சமீபத்துல எடுத்த ஹெல்த் செக்கப் ரிப்போர்ட்ல பார்டர் லைன்ல சுகர் இருக்குன்னு சொல்லிட்டாங்களா? யூடியூப்ல ஒருத்தர் அரிசியே சாப்பிடாதீங்கங்கறாரு, வீட்ல சிறுதானியம் சாப்பிடுன்னு சொல்றாங்க. எதை நம்புறது, எதை விடுறதுனே தெரியலையா? உங்களுக்கு தேவையானது ஒரு தெளிவான கைடன்ஸ், ஒரு எக்ஸ்பர்ட் அட்வைஸ். பொருணை மருத்துவமனை நடத்துற சிறப்பு சர்க்கரை நோய் சிகிச்சை முகாம்ல அவசியம் கலந்துக்கோங்க. இந்த முகாம்ல இலவச மருத்துவ ஆலோசனை, முக்கியமா சர்க்கரை நோய்க்கான பாத பரிசோதனை, அப்புறம் இலவச ரத்த சர்க்கரை பரிசோதனை எல்லாம் இருக்கு. உங்களுக்கு தேவையான டயட் கைடன்ஸும் எடுத்துக்கலாம். இது தவிர டாக்டர் உங்களுக்கு பரிந்துரைக்கிற மத்த எல்லா டெஸ்டுக்கும் 50% தள்ளுபடியும் இருக்கு. ப்ரீ டயபெட்டிஸ்ங்கிறது ஒரு எச்சரிக்கை மணி. பயந்து போய் நிக்க வேண்டிய ஸ்டேஜ் இல்ல இது. சுதாரிச்சு சரியானதை செய்ய வேண்டிய ஸ்டேஜ். உங்க ஹெல்த்த திரும்ப உங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வர இதுதான் சரியான நேரம். ஜூலை 18, 19, 20 தேதிகள்ல பொருணை ஹாஸ்பிட்டல்ல நடக்க போற இந்த முகாமுக்கு இப்பவே முன்பதிவு செய்யுங்க.